ஓம் சாந்தி. 23-02-2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் அனைவருக்கும் உதவியை கொடுத்து உதவியாளராக ஆக்குவதற்காக யோகா பண்ணுவோம். அன்பான பாப் தாதாவிற்கு முன்பாக ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த அவ்யக்த முரளியில நாம கேட்ட ஞான கருத்துக்களை பயிற்சி செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக அமர்ந்திருக்கின்றோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு வெண்மையான நட்சத்திரம் போன்று பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா பகவானுடைய துணைவனாக இருக்கின்றேன். உயர்ந்த பாக்கியசாலி ஆத்மா நான். உலகத்தில் இருக்கக்கூடிய இருளை விலக்குவதற்காக பாபாவுடன் சேர்ந்து அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய ஆத்மா நான். பாபாவுடன் சேர்ந்து நான் செய்த சிரேஷ்ட கர்மத்தின் நினைவார்த்தம்தான் என்னை மதிப்பு மிக்கதாக ஆக்கியிருக்கின்றது.
நான் பூஜிக்கத்தக்க மற்றும் மதிப்புமிக்க ஆத்மா நான். இந்த உயர்ந்த சங்கம யுகத்தில் என்னுடைய வாழ்க்கையில் மனம், வார்த்தை, செயலின் மூலமாக தூய்மையின் விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிப்பேன். தூய்மையாக இருந்து மற்ற ஆத்மாக்களையும் தூய்மையாக ஆக்குவேன். பிரபுவின் மீது சம்பூர்ணமான பலியாகக்கூடிய ஆத்மா நான். தேக உணர்வின் நான் என்பதை பலியாக்கிவிட்டேன். கூடவே சூட்சுமமான ரூபத்தில் இருக்கும் நான் என்பதை அறிந்து கொண்டு அதையும் பாபாவிடம் பலியாக்கிவிட்டேன். நான் முற்றிலுமாக நான் என்ற அகங்காரத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா.
பரமாத்மாவின் பிறப்புரிமையாக எனக்கு நிறைய விசேஷ தன்மைகளும் தெய்வீக புத்தியும் வரதானங்களும் கிடைத்துள்ளன. இவற்றினால் ஏற்படக்கூடிய ராயலான ரூபத்தின் சூட்சும அபிமானத்தையும் கூட அழித்து விடுகின்றேன். ஒவ்வொரு விதமான வீணான எண்ணங்கள், வீணான வார்த்தைகள், வீணான நடத்தைகளையும் கூட குஷியாக, சகஜமாக பரிவர்த்தனை செய்து கொள்கின்றேன். சுய மாற்றத்தின் மூலமாக உலக மாற்றத்தை செய்கின்றேன். நான் விஸ்வ சேவை செய்யக்கூடிய இஷ்ட தேவியாக இருக்கின்றேன். பாபா எனக்கு மூன்று விதமான ராஜ்ய அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். நிகழ்காலத்தின் சுயராஜ்ய அதிகாரம், எதிர்கால விஸ்வராஜ்ய அதிகாரம். மேலும் பக்தியில் பூஜிக்க தகுந்த மதிப்பு மிக்கவர்களாக ஆகுவதற்கான அதிகாரம். இதன் சொரூபத்தில் நான் மூழ்கி இருக்கின்றேன். மூன்று புள்ளிகளையும் கூட சதா நினைவில் வைத்துக் கொள்கின்றேன். பிந்து பாபா, பிந்துவுடைய குழந்தை நானும் பிந்து மற்றும் டிராமாவும் பிந்து. இந்த டிராமாவில் இதுவரை என்ன கடந்து சென்றதோ அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுகின்றேன். என்ன நடக்க வேண்டுமோ நடந்தது. விஸ்தாரத்தை சாரமாக ஆக்கி முற்றுப்புள்ளி வைத்து விடுகின்றேன். உங்களுடைய மனதில் இதுநாள் வரை டிராமாவில் நடந்த ஏதோ ஒரு விஷயங்கள் மறக்க முடியாமல் இருக்கலாம். அது உங்கள் மனதை அரித்து கொண்டே இருக்கலாம்.
இப்போது இந்த நேரத்தில் தைரியம் வைத்து, பெரிய மனம் வைத்து அந்த விஷயங்களை பாபாவிடம் ஒப்படைத்து விடலாம். முழு மனதோடு, நம்பிக்கையோடு, பாபா, இதை நான் உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். இது சம்பந்தப்பட்ட எந்த தாக்கமும் என்னிடம் இல்லை. நான் மிகவும் லேசாகிவிட்டேன். ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒவ்வொரு நொடியும் நான் உலக சேவாதாரி. யாரெல்லாம் என்னுடைய தொடர்பில் வருகின்றார்களோ அவர்களுக்கு வள்ளலாக ஆகி ஏதாவது ஒன்றை கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுப பாவனை வைக்கின்றேன். சுப பாவனையோடு பார்க்கின்றேன், கேட்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் சகயோகம் கொடுக்கின்றேன். சகயோகியாகவும் ஆக்குகின்றேன்.
மற்றவர்களுடைய மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய இனிப்பை எப்போதும் பகிர்ந்து கொடுக்கின்றேன். என்னுடைய முகம் மம்மாவுக்கு சமமாக இனிமையான புன்முறுவலுடன் கூடவே கம்பீரமாகவும் இருக்கின்றது. என்னுடைய ஜட சித்திரமும் கூட மலர்ந்த முகத்துடன் இருக்கின்றது. நான் வாழும் கலையின் கலையை தெரிந்திருக்கின்றேன். திலாராம் பாபாவுடைய வலது கரமான சேவாதாரியாக இருந்து இந்த முழு சங்கம் யுகம் முழுவதும் சேவை செய்து கொண்டே இருப்பேன். இந்த சங்கல்பத்தில் சிறிது நேரம் உறுதியாக இருப்போம்.
அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.